அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வாடகை வந்து ஒம்பதாயிரரூபா மட்டும்தான். லொக்கேஷன் வந்து மதுரை கருப்பாயூரணிக்கு பக்கத்தில் வரும். கீழ் வீடு, பைக் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கூட லிங்க் அனுப்பிச்சி விடலாம். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து கீ வீடு, தண்ணி வசதி இருக்குது. எல்லாமே செப்பரேட் தான். லொக்கேஷன் மதுரை கருப்பாயூரணி, மாட்டுத்தாவணியிலேருந்து ரொம்ப பக்கம்தான். பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ், காலேஜ் எல்லாமே இருக்குது. கருப்பாயூரணியில் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும்.